ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல 5 விழுக்காடு கொடுங்கணும். அவர் அறிவிச்சது ஓராண்டாயிருச்சு, இது வரைக்கும் கொடுக்கலங்க. அப்போ ஓட்டு போடுற ஒரு மக்கள் இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு எந்த அதிகாரமே கிடைக்கிறது இல்லை. நேரடியாக பேசுவோம். உங்கள் சேனல் வந்து எப்படிப்பட்ட சேனல் எனக்கு தெரியும், நான் உண்மை சொல்றேன், கட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ வேலை எடுக்காத, கமிஷன் வாங்கிட்டு போகணும் கொடுக்குறது ரெடியாக இருப்பாங்க. உன்னை குற்றவாளி ஆக்குவானே தவிர நீனும் அதிகாரத்தை சமமாக பகிர்ந்தளிக்க கூடாது அப்படின்றல தெளிவாக இருப்பேன்.
திமுகவை சார்ந்த அமைச்சர் பெருமக்களும்
திமுக மட்டும் இல்லை, நீ நேரம் ஏங்க திமுகவுக்கு வர்றீங்க? நீ மட்டுமே நல்லா இருப்ப, நீ மட்டுமே நல்லா மகிழ்ச்சியா இருப்ப, அப்ப மற்றவங்க சும்மா ரோட்ல தெரிகிறதா? ஆக்ஷன் எடுக்கல. அது இவங்க மட்டும் இல்ல, யார் வந்தாலும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா இவன் ஒடுக்கப்பட்ட ஆளுங்க, இவன் கேட்கறதுக்கு யார் இருக்கா? வாங்கி வச்சிருக்க போற ஆட்டையை போடுறவன் தானே வாங்கி அந்த கொலையாளி குற்றத்தில் இருக்க அந்த பெண்களை கைதுங்கன்னு எங்கள் தலைவர் சொல்றாரு. சும்மா எங்கள் தலைவர் சும்மா பேட்டிலாம் கொடுக்க மாட்டார். எல்லாத்தையும் உள் உணர்ந்து எல்லாத்தையும் அவர் அனாலிசிஸ் பண்ணி தான் பேட்டியை கொடுப்பார். அவருக்கு தெரியும் இவங்க இருந்தால் நம்ம நிச்சயம் வெற்றி பெற்றுவோம்னு. அதனால் நாங்கள் எத்தனை சீட்டு கேட்கிறோம் என்பதை விட எங்கள் மக்களுக்கான பிரச்சனைகள்னு இருக்கு. அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. சும்மா 31 இதை வந்து ஏதோ நம்ம போகிற போக்கில் ஒரு இன்டர்வியூக்காக உணர்ச்சி வசப்பட்டு எங்கள் தலைவர் அப்படிலாம் சொல்ல.
2031 உறுதியாக
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு விசிகாவை சார்ந்த எழுத்தாளரும் ஆய்வாளருமான திரு sangathamizhan நிகழ்வில் இணைகிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல திமுகவுடைய கூட்டணி என்பது கிட்டத்தட்ட ஒரு வலிமையான கூட்டணியா கடந்த காலங்கள்ல அமைத்து கொண்டு வந்திருக்காரு முதலமைச்சர். இந்த நிலையில கூட்டணி ஆட்சியில் கேட்பது, கூட்டணியில் பங்கு கேட்பது போன்ற முழக்கங்கள் திமுகவிலிருந்து வந்திருக்கிறத நீங்க எந்த அளவுக்கு ஆரோக்கியமா பாக்குறீங்க? இல்ல இது கலக குரலா? இது
முதல்ல வந்து நீங்க வந்து ஆரம்பிக்கும் போது எழுத்தாளர் ஆய்வாளர்னு நம்மளுக்கு வந்து டைட்டில் போடுறீங்க. நம்ம எழுத்தாளரும் இல்லை ஆய்வாளரும் இல்லை. இது நீ சொல்லும் பொழுது எப்படின்னா அந்த மக்களுக்காக பல எழுத்துக்கள் எழுதிய எழுத்தாளர்களுக்கெல்லாம் அதை வந்து நம்ம கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகி போயிடும். நம்ம வந்து ஒரு களப்பணியாளர், எங்கள் தலைவருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி, புரட்சி அம்பேத்கருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடக்கூடிய சாதாரண தொண்டன், சரிங்களா? நம்ம அதிலிருந்து ஆரம்பிப்போம். இப்போ நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
முதல்ல அப்படின்னா என்னன்னு மக்கள் கேட்கறாங்க, அதுல இருந்து நம்ம உள்ள போயிடும்.
அது மக்களுக்கு நம்மளை விட நல்ல விவரமாக தெரியும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ வந்து ஒரு அதிகார பகிர்வு தான் ஜனநாயகத்தின் மையப்புள்ளி. எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்லுவார், அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதனை அனைவருக்கும் பகிர்ந்தால்தான் ஜனநாயகம். இப்போ பாருங்களேன், இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஒரு காரில் வந்திருக்கிறீங்க, அது காரு உங்கள் சொத்து.
சரி. ம்.
இப்போ நீங்கள் மாட்டிருக்கிற கண்ணாடி உங்கள் சொத்து, நீங்கள் வச்சிருக்கிற மொபைல் உங்கள் சொத்து.
ம். ம்.
இது வந்து நம்மளுடைய பொருள் அப்படின்ற உங்களுக்கு ஒரு இது இருக்குது.
ம்.
இப்போ உங்கள் கண்ணாடியை எடுத்தாலோ இதை எடுத்தாலோ பார்த்துருங்கப்பான்னு சொல்கிற அளவுக்கு அது உங்கள் பொருள்.
ம்.
அதே மாதிரி தான் அரசியல் அதிகாரமும்.
ம்.
அரசியல் அதிகாரம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்குள்ளே இருக்கக்கூடாது, அது எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
ம்.
அதைத்தான் எங்கள் தலைவர் அமைப்பாய் புத்தகத்தின் மைய புள்ளி அதுதான்.
ம்.
அதிகாரத்தை பரவலாக்கப்பட வேண்டும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியினருக்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஆட்சியாளர்களுக்கோ அது போகக்கூடாது, எல்லாருக்கும் பரவலாக்கப்பட வேண்டும்.
ஆட்சியாளருக்கோ. சரி.
அதுதான் எங்கள் இலக்கு கூட. அதுதான் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
ம்.
இது வந்தாதான் ஜனநாயகம் சரியா இருக்கு. சும்மா அவங்க போய் ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்கிறாங்க, ஆனால் அவங்க எதுவுமே கொடுக்க மாட்டோம் அப்படின்றது தப்பு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன் பாருங்க, ஒரு காலத்தில் வந்து ஓட்டு வந்து எல்லாருக்கும் இல்லை, உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு.
ஆமா, எல்லாருக்கும் கிடையாது, பெண்களுக்கே கிடையாது.
அது பெண்களுக்கும் கிடையாது, சொத்து படித்தவன் பட்டதாரி நிலமுள்ள மிட்டா மிராசுக்கு தான் இருந்துச்சு.
நிலம் இருக்கவங்களுக்கு தான் ஓட்டுன்றது.
ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் உடைக்கிறாரு.
ஒரு நபருக்கு ஒரு ஓட்டு உறுதி, ஒரு ஓட்டு,
ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு.
ஒரு மதிப்பு,
மிட்டா மிராசா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், sangatamizhan இருக்கட்டும், இல்லை முருகனா இருக்கட்டும், இல்லை முத்துக்குமாரா இருக்கட்டும், அவனோட இணையானவர்கள் எதுல இந்த ஓட்டுல ஒரே மதிப்பு அப்படின்னு உருவாக்கியவர் புரட்சி அம்பேத்கர் தான்.
ஓட்டுக்கு ஒரே மதிப்பு.
அப்போ அந்த ஓட்டை மட்டும் நாங்கள் குத்துவோம். ஆனால் எங்களுக்கு எந்த வகையான நீங்க சொல்ல போனால் ஓட்டு போடுற ஒரே மக்கள் யாருன்னா அந்த உழைக்கும் மக்கள் தான்.
ம்.
நீ தேர்தல் எப்போ பாருங்க, பெரிய ஒரே திருவிழா அங்கே தான் நடக்கும். அவன் தான் எல்லாம் போய் வரிசை நின்று ஓட்டு போடுவேன். ஆனால் வாய்க்குள்ளேயே பேசுகிறவன் எழுத்தாளர்கள், பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம் வீட்டில் வந்து கோட்டரை போட்டு தூங்கிடுவான், இன்னைக்கு தானே நம்ம இழிவு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. நான் யதார்த்தத்தை சொல்கிறேன், தப்பா எடுக்காதீங்க, சரிங்களா?
சரி, கார்ல வந்து இறங்க மாட்டாங்க, நம்மளே பார்த்துருக்கோம்.
அப்போ ஓட்டு போடுற ஒரு மக்கள் இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு எந்த அதிகாரமே கிடைக்கிறது இல்லை. இப்போ நேரடியாக பேசுவோம். உங்கள் சேனல் வந்து எப்படிப்பட்ட சேனல் எனக்கு தெரியும், நான் உண்மை சொல்றேன், கட் பண்ணுறேன்னு தெரியல. இப்போ பாருங்க, அதாவது பிடபிள்யூடி கான்ட்ராக்டில் வந்து 5 விழுக்காடு கொடுக்கணும்.
சரி சரி.
இன்னமும் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஒரு நல்ல ஒரு தாய் உள்ளத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் ஒரு அதிகாரத்துக்கு வரணும் பொருளாதார ரீதியாக அப்படின்னு அவர் வந்து அறிவிக்கிறாரு, அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சிட்டார் முதலமைச்சர்.
என்ன அறிவிச்சாரு? பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல 5 விழுக்காடு கொடுங்கணும். அவர் அறிவிச்சது ஓராண்டாயிருச்சு, இது வரைக்கும் கொடுக்கலங்க.
ஓ,
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அவர் அதிகாரத்தில் இருந்தாலும் ஆட்சியில் இருந்தாலும் அவர் அறிவிக்கிறாரு. ஆனா அவருக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களோ இல்ல அது நிர்வாகமோ அதை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை.
நிர்வாகமும் சரியில்லை.
ஏன்னா இவங்களுக்கு ஒரு மனநிலை என்ன மைண்ட் செட்டுனா, நீங்களாம் யாரு, அப்படியே உழைக்கிற ஆளு தானே. இப்போ நாங்களே போனாலும் கூட எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேலை கொடுக்க மாட்டேன், ஆனால் நீ வேலை எடுக்காத கமிஷன் வாங்கிட்டு போகணும்னு கொடுக்குறது ரெடியாக இருப்பாங்க.
உன்னை குற்றவாளி ஆக்குவானே தவிர நீனும் அதிகாரத்தை சமமா பகிர்ந்து அளிக்க கூடாது அப்படின்றல தெளிவா இருப்பேன்.
திமுகவை சார்ந்த அமைச்சர் பெருமக்களும்.
திமுக மட்டும் இல்ல, நீ நேரம் ஏங்க திமுகவுக்கு வர்றீங்க? எல்லா அதிகார வர்க்கமும் அப்படித்தான் இருப்பேன்.
சரி,
நாளைக்கு எவன் ஆட்சிக்கு போனாலும் சரி, இதுக்கு முன்னாடி எவன் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அதை நாங்கள் உடைக்கிறோம். உங்களுக்கு நேரடியாக வந்து உடைக்கிறது வந்து சும்மா விடுதலை சிறுத்தை இருக்கிற கான்ட்ராக்ட்காரன் மட்டும் இல்லை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த எல்லாரும் தான். எஸ்சி, எஸ்டி, இன்னமும் வந்து எம்பிசி எல்லாரும் கொடுப்பா.
எம்பிசி பிற்படுத்தப்பட்ட மக்கள் உட்பட
அப்ப நீ மட்டுமே நல்லா இருப்ப, நீ மட்டுமே நல்லா மகிழ்ச்சியா இருப்ப, அப்ப மற்றவன் சும்மா ரோட்ல தெரிகிறதா?
இது எல்லாம் கூட்டணி ஒப்பந்தம், மீண்டும் வரக்கூடிய கூட்டணி ஒப்பந்தத்தில் இதெல்லாம் பேசப்படுமா?
எங்க தலைவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாருங்க.
சரி சரி,
அது உலகத்துக்கு தெரிஞ்ச உண்மைதான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டத்தை உருவாக்குங்கள்.
தனி சட்டம் வேணும் கட்டாயம்,
அதே மாதிரி எங்களுடைய பஞ்சம் நிலங்களை மீட்டெடுங்கள். ஏன்னா அன்று டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி காலத்திலே இதுக்காக ஒரு பெரிய தனியாக ஒரு இது அமைக்கப்பட்டது, அமைச்சகமே அமைக்கப்பட்டது தனியாக ஒரு தலைவருடைய தலைமையில். அது ரிப்போர்ட்லாம் கொடுத்துச்சு, அதெல்லாம் கிளியர் ஆயிருச்சு.
ஒரு தனித்துறை அமைச்சர்.
நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கிருச்சு, ஆக்ஷன் எடுக்கலை. அது இவங்க மட்டுமல்ல, யார் வந்தாலும் எடுக்கிறது இல்லை. ஏன்னு கேளுங்க, அதை பாயிண்ட் கேட்டு, ஏன்னா இவன் ஒடுக்கப்பட்ட ஆளுங்க, இவன் கேட்கறதுக்கு யார் இருக்கா?
ஏன் எதனால? ஏன்னா
வாங்கி வச்சிருக்க போகிற ஆட்டையை போடுறவன் வந்து நான் வாங்கி வச்சிருக்கேன் யார்? அந்த ஊரில் பெரிய ஆளாக இருப்பேன், பெரிய ஆள் அவன் தான் பார்த்தோம்னா எல்லா கட்சிக்கும் ஹெல்ப்லாம் பண்ணிக்கிருப்பேன். ஆனால் அவன் எங்கடா உட்காந்துருக்கான்னா அவன் பஞ்சம் நிலத்தில் உட்காந்துருப்பேன். உங்களுக்கு புரியுதா?
ஓ
12 லட்சம்னா சும்மா அவங்க யோசித்து கற்பனை பண்ணி பாருங்க. அப்போ அந்த புத்தி இருக்கிறனால யாரும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதே கஷ்டம், அதை கைப்பற்றுறது. ஆனால் தலைவர் இப்போ ஒரு 10 15 10 நாள், ஒரு வாரம் தான், ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் தலைவர் பேசுகிறாருல, பேட்டி கொடுக்குறாருல, பஞ்சம் நிலங்களை மீட்டெடுப்பதற்கான ஆவணங்களை செய்ய வேண்டும், அப்புறம் அது மாதிரி வந்து அதே மாதிரி ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்தி வரும் பல வேலைகள் இருக்குது.
ம்
இப்போ பாருங்க, இந்த எஸ்சி எஸ்டி கூட இப்போ தாட்கோன் இருக்கும். தாட்கோலை போய் வேணா லோன் வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம்
இதெல்லாம் சும்மா காமெடியாக தாங்க இருக்குது. தாட்கோலை வந்து ஒருத்தன் போய் தைரியம் வாங்க முடியாது. கேட்டால் உனக்கு யார், உனக்கு ஜாமீன் யார்?
அந்த பேக்ரவுண்ட்லாம் பாக்குறாங்க, இன்னைக்கும் பாக்குறாங்க.
ஓப்பனாக பேச, ஜாமீன் யார் அப்படின்பாங்க. அப்போ இவ்வளவு சிக்கல் இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு பையன் கவின்னு ஒரு பையனை வந்து ஆணவ படுகொலை செஞ்சாங்க. நாங்கள் தான் குரல் கொடுத்தோம், எங்கள் தலைவர் தான் குரல் கொடுத்தாரு, நம்மளே பேசியிருக்கிறோம்.
நம்மளே பேசியிருந்தோம் காணொலியில.
அந்த அவங்க அப்பா வந்து கூட யாரையும் நம்பலை. என் தலைவன் வருவான், எழுச்சி தமிழ் வருவார், பாராளுமன்றத்தில் பேசுவார் சொன்னாரா சொல்லையா? நான் கூட்டம் இருக்கிறேன் அன்னைக்கே சொன்னார் எங்கள் தலைவர், கைது பண்ணுங்க அந்த கொலையாளி குற்றத்தில் இருக்க அந்த பெண்களை கைது பண்ணுங்க. எங்கள் தலைவர் சொல்றாரு. சும்மா எங்கள் தலைவர் சும்மா பேட்டிலாம் கொடுக்க மாட்டார், எல்லாத்தையும் உள் உணர்ந்து எல்லாத்தையும் அவர் அனாலிசிஸ் பண்ணி தான் பேட்டியை கொடுப்பார்.
இல்ல இது போதுமானதான்ற, இது போதுமானதான்.
பண்ணலையே, அதுதான் நாங்கள் சொல்ல வர்றோம். இப்போ வந்து சிபிசிஐடி என்ன நேற்று கோர்ட்டில் என்ன கொடுக்குறாங்கன்னா, அவங்க குடும்பமே பிளான் பண்ணி தான் கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல. இதைத்தான் எங்கள் தலைவர் அன்னைக்கே சொன்னார்ல. அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். ஆனால் வருங்காலங்களில் 2026 நிச்சயமாக எங்கள் தலைவர் வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு அக்ரிமெண்ட்டே போடுவதற்கான செயலை செய்ய வேண்டும் என்று நாங்களாம் வலியுறுத்துவோம்.
நீங்க வலியுறுத்துறீங்க,
ஆமாம், கட்சி நாங்கன்னா எல்லா தொண்டை எல்லாம் சேர்ந்து வலியுறுத்த, sangatamilan மட்டும் வலியுறுத்த போறாரு. அதாவது மினிமம் ப்ரோக்ராமுங்க. இப்போ இங்கே டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஒரு காலத்தில் bjp யில் கூட்டணி இருந்தார்.
கூட்டணி வச்சாரு.
ஆனால் கூட ஒரு மினிமம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பட்டார்ல.
ஒரு முக்கியமான மூணு விஷயத்துல கைவிடக்கூடாது.
ஒரு புரிதல் ஒப்புதலோட நம்ம கையெழுத்து போட்டு தானே செஞ்சார்.
அது பொது சிவிலா இருந்தாலும் சரி.
ஆனால் அந்த நேரத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லைல்ல. அது மாதிரி இப்போ எங்களுக்கு வந்து என்ன கேள்வி எங்களை தானே கேட்குறாங்க. பைத்தியக்காரன் பூரா நேரடி எங்களை தான் வைக்கிறாங்க. நம்ம எங்கள் தலைவர் தான் முதல்வராக இருக்கிற மாதிரி. அப்போ நாங்கள் மினிமம் ரொம்ப நாங்கள் கேட்கல, எங்களுக்காக ஒதுக்கப்பட்டு.
இல்ல சார், இல்ல இல்ல கேள்வி கேட்கிறவங்கள நியாயம் இருக்கு. அவங்க நீங்க சொல்லும் போது சொன்னீங்க இல்லையா, நியாயத்தோட கேட்கிறாங்க
ஏங்க எங்கள் தலைவர் என்ன முதல்வராக இருக்கிறாரா, நான் வந்து கல்வி அமைச்சராக இருக்கேனா? நாங்களே வந்து ஒரு அப்போதான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, ரைட்டா?
சார். ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கீங்க சார், அப்படி எல்லாம் பார்ப்பாங்க.
ஆளுங்கட்சியோட தான் கூட்டில் இருக்கிறோம், சிறப்பாக தான் இருக்கிறேன்.
ஆளுங்கட்சி
நான் ஒன்றும் குறையா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வருங்காலங்களில் வந்து எங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த உரிமைகளை வென்றெடுப்பதில் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். எங்கேயும் நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகலை. ஆனால் நீங்கள் நிச்சயமாக அடுத்த முறையும் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதியின் அன்பு மகன் ஸ்டாலின் தான் வரப்போறாரு.
உறுதி.
200க்கு அதுதான் உறுதியாக தெரியல. விஜய் வந்து திருத பார்த்தா நமக்கு தெரியுதுல.
அதுதான் கேட்கிறோம். அது தனித்த ஆட்சியா? அது தனித்த ஆட்சியாக அமையுமா? மெஜாரிட்டியோட இருக்குமா? இல்ல உங்களுடைய பங்கு இருக்குமான்ற அந்த ஆட்சியில
இல்லை, யாரு ஆட்சிக்கு வந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் பங்குன்றது இன்னைக்கு பேசாத ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம் பிரதர். யார் ஆட்சி வந்தாலும் சரி, எங்கே பாரு, நான் ஓப்பனாக பேசுவேன், தப்பாக எடுக்க வேண்டாம்.
நேரடியா சொல்லுங்க சார், எடிட்டே கிடையாது.
நம்ம மக்கள் நல கூட்டணி மட்டும் அன்னைக்கு வராமல் இருந்திருந்தா டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி ஐயா அவர்கள் இறக்கும் பொழுதே அவர் முதல்வராக இறந்திருப்பார்.
ஆமாங்க, 1.3 தாங்க வித்தியாசம்.
அதை கெடுத்தது யாரு? நாங்களா கெடுத்தோம்? எங்களை தான் அவங்க சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் கேட்குற அளவுக்கு சீட்டு கொடுக்க முடியாது, நீங்கள் பிறப்பலாம். எங்கள் தலைவர் ஓப்பனாக பேசினது, புதுசாக ஒன்று நான் ஒன்றும் சொல்லலை. அப்போதான் எங்கள் தலைவருடைய அந்த தொலைநோக்கு திட்டத்தில் தான் ஒரு மக்கள் கூட்டணி உருவாக்குறாரு. அப்போ எங்களுக்கு வந்து அப்போ எம்எல்ஏ இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு ஆட்சியே போயிருச்சுல.
thirumavalavan தான் அந்த மக்கள் நல கூட்டணி உருவாக்குனார் இல்லையா, அந்த ஹெட் அவர் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலாக நாங்கள் தாங்க அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க மறந்துட்டாங்க, வந்து விஜயகாந்த் வந்து போட்டு விட்டாங்க.
விஜயகாந்த் தான், அவர் தான் தர்மர். நீங்க
எங்கள் தலைவர் மட்டும் அந்த நேரத்தில் வந்து முதல்வர் வேட்பாளர் இருந்திருந்தாருன்னா பெரிய ஒரு மாற்றம் உருவாகிருக்கும். இருந்தாலும் இப்போ நம்ம அதில் பழையதை பேசி பயன் இல்லை.
சரி சரி
பாவம் அவர் இல்லாமல் போயிட்டார். இப்போ அதை போய் பேசி அவரையும் கொச்சப்படுத்தக்கூடாது, நம்மளும் அதை கொச்சையாக பேசக்கூடாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எங்களுடைய வலிமையை வந்து தளபதி ஸ்டாலின் நல்லா உணர்ந்துட்டார். அவருக்கு தெரியும் இவங்க இருந்தால் நம்ம நிச்சயம் வெற்றி பெற்றுவோம்னு. அதனால் நாங்கள் எத்தனை சீட்டு கேட்கிறோம் என்பதை விட எங்கள் மக்களுக்கான பிரச்சனைகள்னு இருக்குது.
ம்
இன்னமும் அது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, 2000 ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அதை நாங்கள் உறுதியாக தீர்ப்போம். எழுதி வச்சுக்கிறது எங்கள் தலைவர் அதெல்லாம் வந்து நீட்டாக க்ளீனாக என்னென்ன பிரச்சனை இப்போ இருக்குது. ஏன்னா இப்போ தாட்கோலாம் எங்களுக்கு வந்து எந்த வகையான பயனுமே இல்லை. அதெல்லாம் வந்து நிறைய இளைஞர்கள் கேட்குறாங்களே. இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ தாட்கோக்கு தனி வங்கி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை வருமா? தாட்கோ லோன் கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் நேராக போய் அங்கே போய் கேட்டோம்னா பேங்கில் சொல்கிறேன் உனக்கு யார் இப்போ கேரண்டின்றாங்க. இதே தனி வங்கி ஒன்று இருந்தால் அதுவும் எத்தனையோ கோடிகள் சொல்கிறாங்க, பல லட்சம் கோடி. எனக்கு ஒரு ஆள் அன்றைக்கி ரிப்போர்ட் அனுப்பியிருக்காப்புல, அது கடந்த 35 ஆண்டுகளாக இது திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது, பயன்படுத்தப்படாமல்.
ம் ம் பயன்படுத்தப்படாம இந்த நிதி
அவன் அவங்க சோத்துக்கு வழி இல்லாமல் சிங்கடிச்சு திருறாங்க தலித் இளைஞர்கள்லாம், வேலையும் கிடைக்காம ஒன்றும் கிடைக்காம. ஆனால் அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்கலாம்ல. பழங்குடி இளைஞர்கள்லாம் ரொம்ப நாசமாக போகிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வழியை கொடுக்கலாம்ல, எவ்வளவு செய்யலாம்ல.
இல்ல. என்ன நான் என்ன கேட்கிறேன், என்ன மன நோக்கத்தோட கூட்டணியில பங்குன்றதை விசிகா கேட்பாங்க. ஒரு கொடுக்க மறுக்கிற பட்சத்துல என்னவாகும்?
பொறுங்க பிரதர், இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு கோட்பாட்டத்தை வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த தேர்தலை வந்து நாங்கள் ஒன்றும் பங்கு கேட்க போகிறதில்ல. எங்கள் தலைவர் தெளிவுபடுத்திட்டாரு.
இந்த தேர்தலில் கிடையாது.
2026 எங்களுக்கு இல்லைங்க, நாங்கள் கேட்க போகிறது இல்லைங்க. நாங்கள் ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில் மினிமம் ப்ரோக்ராம்னு எங்கள் மக்களுக்கான கோரிக்கைகள் நிச்சயமாக நாங்கள் வைப்போம். முடிஞ்சா 2026, 2031 எங்கள் தலைவர் தான் தமிழகத்தின் முதல்வர். அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. சும்மா 31 இதை வந்து ஏதோ நம்ம போகிற போக்கில் ஒரு இன்டர்வியூக்காக உணர்ச்சி வசப்பட்டு எங்கள் தலைவர் அப்படிலாம் சொல்ல, ஒரு இயங்கியல் விதி பிரதர்.
2031ல உறுதியாக. நீ அப்படி பேச மாட்டீங்க. சரி சரி.
இப்போ இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து ஒரு கருத்தாள மிக்க ஒரு பேச்சாற்றல், எழுத்தாற்றல், மக்களிடம் பழகுகின்ற பண்பு, அதே நேரத்தில் வந்து உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்ட்ட பேசக்கூடிய அந்த சொல்லாடல், ஒரு தலை சிறந்த ஒரு தலைவராக இன்னைக்கு தமிழக அரசியலில் பேசுமே டாக்டர் கலைஞர் மு கருணாநிதிக்கு அடுத்தபடியாக எங்கள் தலைவர் தான்.
ம் ம் ம்
இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு மக்கள் அதெல்லாம் புரியுறாங்க, உணர்றாங்க. ஒரு காலத்தில் எங்களுக்கு வந்து எங்கள் தலைவருக்கு வந்து ஒரு தலித் லீடர் அப்படின்னு ஒரு முத்திரை இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி முத்திரை வருதுன்னா, இவர் தமிழகத்திற்கே ஒரு தலைவர் மட்டுமல்ல, இந்தியாவிலே ஒரு தலை சிறந்த தலைவர்.
ம்
அம்பேத்கருக்கு பிறகு ஒரு லீடர் இன்னைக்கு உருவாயிருக்காரு அப்படின்ற போது 2031 என்ன ஆகும்னா சூழ்நிலைகள், நான் சொல்றது யதார்த்தம் இல்லை, சயின்ஸு.
இந்த 2031ல
2031 ஏன் திருப்பி திருப்பி அதை கேட்குறீங்க?
31ல 2031ல விஎஸ் dmk vs vck அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி
இல்லை, நீங்கள் திமுகவே நீங்கள் பேசாதீங்க பிரதர். நாங்கள் திமுகவோட ஒரு நட்பு சக்தியாக இருக்கிறோம். நீங்கள் ஏன்
31 வந்துட்டுமே நம்ம நகர்ந்து 31க்குள்ள வந்துட்டோம்.
இல்லை 2031 வந்து எப்படி இருக்கும்னா யாருமே தனிப்பெரும்பான்மை வர முடியாது.
31ல அப்படிதானே இருக்கும். 31ல வர முடியாது.
ஏன்னா இப்போ பல பேர் பரப்பிட்டான்ல அவன் அந்த காலத்தில் தனுஷ் கூட வந்து கட்சி ஆரம்பித்தாலும் ஆரம்பிச்சுப்பாரு, அவர் பேர் சூர்யா கூட ஆரம்பிப்பார், ஏன் திரிஷா கூட ஆரம்பிக்கலாம். அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பிரதர்.
சரி.
அப்போ வந்து யாருக்கும் ஒரு பெரும்பான்மை கிடைக்காத ஒரு கட்டமைப்பு உருவாகும். அப்போ யாரா எல்லாருக்கும் ஒரு பொதுவான தலைவர், தமிழ்நாட்டை வந்து ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய தலைவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது எங்கள் தலைவர் ஆட்டோமேட்டிக்காக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை, வெற்றி பெறுவார் என்பதே உறுதியான ஒரு சயின்ஸ் நான் சொல்கிறது.
இந்தியா கூட்டணியை உருவாக்கி வழிநடத்துறதுல தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கும், அதே பங்கு திரு திருமாவர்களுக்கும் இருக்கு அப்படின்றத பல இடங்கள்ல மிக ஆணித்தனமா தன்னோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப இந்த கூட்டணியை மிக கச்சிதமாக கொண்டு போறதுல விசிகாவுக்கும் பங்கு இருக்கு இல்லையா? இந்த நிலையில அதே கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதை தாண்டி காங்கிரசும் இந்த கூட்டணி ஆட்சி பங்கு கேட்கறாங்களே, இது எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்க?
இல்லை இப்போ யாரும் இப்போ கேட்டிருக்காங்களா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு யாரும் கேட்டாங்களான்றேன்.
ஆமா, கட்டாயமா காங்கிரஸ்ல இருந்து இப்ப நாங்க கூட்டணியில பங்கு கேட்போம்னு பேசியிருக்காங்களே, போயிட்டு இருக்கு, ஹாட்டா போயிட்டு இருக்கு
சரி, நல்லா அது எங்கள் கொள்கை தானே. எங்கள் கொள்கையை வந்து பல பேர் பேசுகிறாங்க. அப்போ யாராவது கொடுத்தாலும் மகிழ்ச்சியான, அதை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது. நான் திருப்பி சொல்கிறேன்ல, அதிகார பகிர்வு தாங்க ஜனநாயகத்தின் மைய புள்ளியை.
சார். ரொம்ப நேரடியா கேட்கறாங்க சார், நேரடியா
இங்கே பாருங்க, கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ரெண்டு பேரும் அதிகாரத்தை பகிர்ந்து இருக்கணும். ஏ நான் தான்டா கணவன்டா அப்படின்னு அவங்க மனநிலை வரக்கூடாது. பொண்டாட்டி வந்து நான் சொல்கிற உலக கேளு அப்படின்னு மனைவி நினைக்கக்கூடாது. அதிகார பகிர்வு தான் ஜனநாயகத்தின் மையப்புள்ளி, வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஜனநாயகம் ஜனநாயகம்ன்றீங்களா, அது என்ன ஜனநாயகம்னா? ஜனநாயகம்னா எல்லாரையும் சமமாக எல்லாருக்கும் எல்லாம் என்பதை விட எல்லாருக்கும் எல்லாம் நடத்தணும், அது முறையாக நடத்தப்பட வேண்டும்.
எல்லாருக்கும் எல்லாம் எல்லாம்
சும்மா வாய் சொல்லாடல்ல இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற மாதிரி இல்லாமல்
அப்படி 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 பண்றாரா முதலமைச்சர்? எல்லாருக்கும் எல்லாரும் முதலமைச்சர்.
இல்லை, அது முதலமைச்சர் நல்லா அவர் நாங்கள் ஒன்றும் குறைய எப்பயுமே சொல்றது இல்லைங்க. இப்போ நான் கூட்டணியில் இல்லை, கவனமாக இல்லை.
அவங்க கவனமா இருக்கீங்க.
எங்கள் தலைவர் வழி நடத்துறது. எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து தொடர்ந்து இப்போ நாங்கள் 8 ஆண்டுகளாக இருக்கிற 8 ஆண்டுகள் மேலே நினைக்கிறேன். உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்றம், பாராளுமன்றம் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்?
ஆமா ஆமா, ஆயிடுச்சு. 2 நாடாளுமன்ற தேர்தலை பாத்துட்டீங்க.
எங்கள் தலைவருக்கும் தளபதி ஸ்டாலினுக்கும் நல்ல ஒரு நெருக்கம் தான், ஒரு புரிதல் தான். அது என்ன புரிதல்? கொள்கை ரீதியான ஒரு புரிதல். அதனால தான் இவ்வளவுக்கு போய்கிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? அப்போ 2031 அது களம் மாறும், சரிங்களா? இயற்கை விதியில் பல மாற்றங்கள் உருவாகும். அப்போ உருவாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து விடுதலை சிறுத்தைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நீ வந்து கேளுங்க. அப்போ வந்து அதிகார பயிர்வு கூட இல்லை, அதிகார வென்றெடுப்பு. அதெல்லாம் படிக்கலங்க.
சரி,
அதிகார பயிர்வு என்பது வேற, அதிகார வென்றெடுப்பு என்பது வேற. அப்போ எங்கள் தலைமையில் நாங்கள் அதிகாரத்தை பகிர்ந்து அளிப்போம், எல்லாருக்கும் கொடுப்போம், எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் செயல்படுவோம்.
தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.